வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்னைக்கு நானும் தேனும் போய் கோவிட் தடுப்பூசி போட்டுக்கிறதுக்காக போகிறோம். தயவு செஞ்சு நீங்களும் தடுப்பூசி போடாதவங்க போட்டுக்கோங்க. சமூக இடைவெளியை பின்பற்றுங்கள், முகக்கவசம் அணியுங்கள். கட்டாயம் கொரோனாவை ஒழிப்போம், இந்த சமூகத்தை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். சரியா? நீங்களும் தடுப்பூசி போட்டுக்கோங்க.
Check the mic and make sure it sound right, boy.
It sound right, boy.
It sound right, boy.
One second இப்படி பார். Hi.
Sound right, boy. Sound, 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 It sound right, boy. Sound, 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 It sound right, boy. Sound, sound, sound,
It sound right, boy.
Big, big, sound. Big, big, sound. Big, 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 sound. Big, big, it sound right, boy. Big, big, sound. Big, big, sound. Big, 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 sound. Big, big,
It sound right, boy.
Hi friends, நல்லபடியாக போட்டு முடிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி தைரியமாக போய் ஊசி போட்டுக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தொற்று வந்து நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்கு இது நல்ல வழி. இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதனால் தவறாமல் எல்லாரும் தயவு செஞ்சு தடுப்பூசி போட்டுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். மூவான் ஹாய்
பாய். நாங்கள் வீட்டுக்கு திரும்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறோம். சரிங்களா? நீங்களும் ஊசி போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. அம்மா இன்னைக்கு ஊசி போட்டாங்க.
காட்டுங்க. அந்த அந்த புடவை மட்டும் எடுங்க. அந்த புடவை பாருங்க.
ஆ
இந்த சாரி தான் நான் எடுத்திருக்கேன்.
இதான் ஆ ஆ ரைட்டு.
மடிசார் புடவை. இது கட்டி ஒரு நாள் உங்களுக்கு ப்ரோக்ராம் பண்ணி காட்டுறேன்.
நல்லா இருக்குது. அந்த டிசைன் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
மடிசார்
அந்த contrast border, orange violet border ரொம்ப நல்லா இருக்குங்க. அது இது எப்படி இருக்குது? பின்னாடி பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள், எப்படி இருக்குது?
வாவ்! சூப்பரா இருக்கு மம்மி. ரொம்ப அழகா இருக்கு. இந்த மடிசார நீங்க கட்டுனீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ஆ
பாருங்க. இதுதான் நான் மடிசாரா கட்டி ஒரு நாள்
இப்படிலாம் பேசுவாங்கம்மா.
ஆ கட்டிகிட்டே வந்துருங்க, அவ்வளோதானே. சரி சரி, ஓகே, போதுமா?
போதும்.
போதும்ல?
தான் இப்போ இது எடுத்துக்கிறேன்.
இது போதும் மம்மி. இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு இல்லைங்களா?
ஆமாம், இது நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு.
நான் வந்து இது எடுத்திருக்கேன்.
ஓகே.
வாடாமல்லி கலர்ல இந்த மடிசார் புடவை இதுதான் நான் எடுத்திருக்கேன்.
ஆரஞ்சு ஆரஞ்சு வாடாமலை
மெரூன் நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமா?
அதான் ஒம்பது மடிசார் கட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
இல்ல மெரூன் எடுத்துக்கோங்க.
ஆ, இதுதானே மெரூன்.
ஆ இந்த அதே பிரைஸ் தான்.
ரெண்டு ஒரே மாதிரி.
ம். இது
இது
ஆ இது நல்லா இருக்கு. இந்த வாடாமல்லி விட மெரூன் வந்து நல்லா இருக்கு. அது மெரூன் வைங்க, அதான் நல்லா இருக்கு.
இதுதான் நான் எடுத்திருக்க ஃப்ரெண்ட்ஸ். வாடாமல்லி கலருக்கு பதிலாக சாரி இந்த மெரூன் மடிசார் புடவையில இந்த மெரூன் பார்டர் வச்சு நான் எடுத்திருக்கேன்.
மெ.
இது கட்டுறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மடிசார் நான் கட்டி நீங்கள் பார்த்தது இல்லை இல்லையா? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு
ஒரு நாள் உங்களுக்கு அதை கட்டி காட்டுறேன். எப்போவுமே நாங்கள் வந்து மடிசார் புடவை எடுக்கணும் அப்படின்னா ரங்காச்சாரி, ராம்நகரில் இருக்கிற ரங்காச்சாரி கிளாத் சென்டருக்கு தான் போவேன். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு மூணு நாலு மடிசார் புடவை வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அங்கே காட்டன் வந்து ரொம்ப ஃபேமஸ் அங்கே. அதனால் அங்கே தான் மேக்ஸிமம் நான் வந்து மடிசார் புடவைகள் எடுக்கிறது. நல்லாவும் இருக்கும், கிளாத்தும் நல்லாயிருக்கும். இன்னொன்று கலர்ஃபுல்லாகவும் நிறைய டிசைன்ஸ் இருக்கும். மடிசார் புடவைன்னா என்ன சொல்கிறது, அது தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அதனால் மடிசார் புடவை நான் அங்கே தான் எடுப்பேன். இது நல்லா இருக்கா பாருங்கள். ஆரஞ்சு கலரில் மெரூன் பார்டர் போட்ட மாதிரி ரெண்டு புடவை சேர்ந்தாதான் ஒரு மடிசார்னு சொல்லுவாங்க. ஒன்பது கஜம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பார்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா thousand eight hundred and seventy five, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். புடவை விலை அப்படிங்கிறத விட இந்த தரம் நல்லாயிருக்கும் அங்கே. அதனால தான் நான் அங்கே எடுப்பேன். இதுக்கு வேறு குஞ்சம் கட்டணும். மடிசார் புடவைக்கு குஞ்சம் கட்டினா தான் அழகாக இருக்கும். அது பாருங்கள், இது ரெண்டு முந்தியும் வச்சுருக்கேன் இதில். இதை வந்து கட்டிட்டு நான் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் மடிசார் புடவை வச்சுருந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு கட்ட தெரியும்னாலும் சொல்லுங்கள். இதே மாதிரி அது திருநங்கைகளுக்கு காட்டன் சாரீனா ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து தேன்மொழி எடுத்த புடவையும் நாம் பார்க்கலாம். ஏன்னா தேனுக்கு வந்து மைல்டான கலர் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் அந்த கலர் எடுத்தது. அவங்க புடவையும் நாம் பார்க்கலாம். அது something eight hundred and seventy five நினைக்கிறேன் அந்த புடவை விலை. அது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ தேனோட புடவை பார்க்கலாம். அதுவும் அங்கே தான் எடுத்தோம், ரங்காச்சாரியில் தான் எடுத்தோம். அது பாருங்கள், பொதுவாக திருநங்கைகளுக்கு காட்டன் சாரீனா தான் ரொம்ப இஷ்டம். ஆமாம், எப்போவுமே அவங்க இது பார்த்திங்கன்னா காட்டனில் தான் இருப்பாங்க. இந்த காட்டன் சாரீ பாருங்கள், இது நல்ல கலர், வெந்தய கலரில் மெரூன் பார்ட்ரு வந்த மாதிரி, அதாவது நடுவில் டிசைன், அது அந்த டிசைனில் எல்லாம் கோலம் போட்ட மாதிரி இருக்கும். சன்ன பார்ட்ரு இருக்குது பாருங்கள், மெரூன் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இந்த பார்ட்ரு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். விலை கூட eight hundred and forty five நினைக்கிறேன். ஆமாம், அந்த விலை தான். இது வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. கட்டுனா அவ்வளோ அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம கஞ்சி போட்டு தான் கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது நார்மலாக வெயில் காலங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் காட்டன் saree கட்டுனா. அதில் டிசைன் பாருங்கள், முந்தானை எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கோலமும் பூவும் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பட்டு. நாங்கள் இங்கே தான் எடுப்போம் காட்டன் சாரீனா. ரொம்ப நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கலர் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.